ஆஹ் இஸ்ரேல் மீது ஈரான் வந்து ரொம்ப கொடூரமான வஞ்சகமான மக்கள் விரோத போக்கோட ஆணவத்தோட பாசிச சிந்தனையோட போர் தொடுத்துட்டு இருக்கு, அடாவடித்தனம் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொதுவான மனநிலையில சோசியல் மீடியாவில் கருத்துக்கள் பதியப்படுது. அதுக்கு என்ன காரணம்னா, இன்னையோட எட்டு நாள் ஆஹ் ஈரான் வந்துட்டு ஆஹ் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக குண்டு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. இஸ்ரேலும் பதிலுக்கு தாக்கிட்டு இருக்கு. சம அளவில் சேதங்கள் அப்படின்னு பார்க்க போனா அப்படி இல்லை, அதிகப்படியான சேதங்கள் யாருக்கு அப்படின்னா இஸ்ரேலுக்கு தான் அப்படிங்கிற செய்தியை அதாவது ஈரானோ அல்லது வேற ஏதோ நாடுகளோ சொல்லலை, இஸ்ரேல் மக்களே சொல்றாங்க. இஸ்ரேலை சேர்ந்த, இன்னும் சொல்ல போனா யூத கும்பலை சேர்ந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கிலா இங்கிலாந்துல வந்து நேற்று மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இன்னைக்கு வந்துட்டு அமெரிக்காவுல மிகப்பெரிய மனித சங்கிலி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் வந்து இந்த போரை உடனடியாக நிறுத்தணும், உங்களுக்கு ம மனிதாபிமானமே இல்லை, நீங்க வந்து கருணையற்றவர்கள் அப்படின்னு ஒரு கும்பல். இன்னொரு பக்கம் தயவு செஞ்சு எங்க மக்களை கொல்லாதீங்க, இந்த போரை நிறுத்துங்க, என் மக்கள் வந்து பசியோட பட்டினியோட செத்துட்டு இருக்கிறாங்க, எங்களோட பொருளாதாரம் வீண் போகுது, தயவு செஞ்சு கருணையின் அடிப்படையில இந்த யுத்தத்தை வந்து நீங்க நிறுத்துங்க அப்படிங்கிற ஒரு செட்டாரம். இன்னொரு பக்கம் என்ன வேணாலும் பரவாயில்ல, இஸ்ரேல் வந்து ஈரானை வந்து அழிக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் சொல்றாங்க. இந்த மூணு பிரிவுகள்ல யார் மெஜாரிட்டி அப்படின்னா, ஈரான் கிட்ட வேண்டுகோள், பணிவோட பயத்தோட அச்சத்தோட வேண்டுகோள் வைப்பவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க இஸ்ரேலை சேர்ந்தவர்கள். ஆஹ் இந்த வாதம் அப்படிங்கிறது ஆஹ் நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, உண்மையாகவே நூறு சதவிகிதம் ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தொடுக்கக்கூடிய போரை நாம வரவேற்க முடியாது, ஆதரிக்க முடியாது ஒரு மனுஷனா. ஆனா ஈரானோட பார்வையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த போர் நியாயமானது. இஸ்ரேல் மீது ஈரான் வந்து தொடர்ச்சியா குண்டு போட்டுட்டு இருக்க, அவங்களோட பொருளாதார கட்டிடங்களா இருக்கட்டும், ராணுவ தளவாடங்களா இருக்கட்டும், முக்கிய பாதுகாப்பு துறை கட்டிடங்கள் மீதும் குண்டு போட்டுட்டு இருக்கு. இது எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, மொத மொத ஈரான் மீது இஸ்ரேல் தான் தாக்குதல் பண்ணாங்க. ஏன் தாக்குதல் பண்ணாங்கன்னா, இவங்க வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, யாருக்கு எதிராக, எங்களை அழிப்பதற்காகத்தான் இந்த ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலு மொத மொத தாக்குதல் நடத்துனது இவங்க தான். இதுக்கு முன்னாடி பாலஸ்தீனத்தை முழுமையாக அழிச்சு காசா நகர் மீது கொத்து குண்டுகளை போட்டு விஷ குண்டுகளை போட்டு பல லட்சம் மக்களை கொன்னதெல்லாம் நடந்திருக்குல்ல, அதெல்லாம் இப்போ கத்தி கூப்பாடு போடக்கூடிய இந்த இஸ்ரேலிய மக்களுக்கோ அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிராக பேசக்கூடிய பாசிச மனப்பான்மையில் உள்ள மனிதர்களுக்கோ தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட மனநிலை கிட்டத்தட்ட பாசிச சிந்தனை தான். எல்லாருக்கும் தெரியும், காசு அழிக்கப்பட்டது, பாலஸ்தீனம் முழுமையாக நொறுக்கப்பட்டது. பாலஸ்தீனிய இஸ்லாமியர்கள், இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய நாடுகளே பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்யல, காசா மக்களை பாதுகாப்பதற்கு உதவி செய்யல. அப்பயும் கூட ஈரான் அது அதோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க சும்மா சும்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாலஸ்தீனத்தை அழிச்சிட்டோம், இப்ப நம்ம போய் ஈரானை சீண்டி பார்க்கலாம், ஒண்ணும் இல்லை. இப்போ யுத்தம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கோ ஈரானுக்கோ இல்லை, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் தான் யுத்தம் இந்த போர் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா, இஸ்ரேல் போடக்கூடிய ஒவ்வொரு குண்டும், அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு தோட்டாவும் அதுல என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா யுஎஸ்ஏ அப்படின்னு எழுதியிருக்கும், மேட் இன் யுஎஸ்ஏ. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு குண்டுகளும் ஒவ்வொரு அணு ஆயுதங்களும் யார் மேல பயன்படுத்தப்படுது? இஸ்ரேல் பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் மீது பயன்படுத்தப்படுது. இப்போ பாலஸ்தீனத்தை முழுமையாக அழிச்சாச்சு. இதோட வரலாறு, யூதர்கள் எப்படி இஸ்ரேலுக்கு வந்தாங்க, இஸ்ரேல் நாடு எப்படி உருவாச்சு, இந்த இஸ்ரேலிய இந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததுனால பாலஸ்தீன இஸ்லாமியர்களுக்கு என்னென்னலாம் பின்னடைவு ஏற்பட்டுச்சு, அவங்க என்னென்ன பாதிப்புகள் எல்லாம் சந்திச்சாங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நில அரசியல் அடிப்படையில. அந்த வீடியோ லிங்கை கூட நம்ம கீழே கொடுக்கணும், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. இந்த சண்டை அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு அப்படி ஈராக்குக்கு நம்ம நினைச்சோம்னா உண்மையாவே நம்ம கிட்டத்தட்ட ஒரு தற்குறி தான். இது வல்லாதிக்க நாடுகள் உலக கார்பரேட் நிறுவனங்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஆயுத விற்பனை யுத்தங்கள். ரெண்டாவதாக அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை அபகரிக்கக்கூடிய போட்டியில நடக்கக்கூடிய யுத்தங்கள். அப்போ இஸ்ரேலை வச்சு அமெரிக்கா அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள் மீது நடத்தக்கூடிய ஒரு வியாபார வர்த்தக யுத்தம். அந்த யுத்தத்திற்காகத்தான் இஸ்ரேலை பயன்படுத்தி பாலஸ்தீனத்தை அழிச்சாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் சீண்டி பார்த்தாங்க. இப்போ ஈரானை அடிக்கிறாங்க. ஈரான் சும்மா இருந்தானா? வேடிக்கை பார்த்துருப்பானா? இல்ல, திருப்பி அடிச்சான். இப்ப திருப்பி அடிச்சதுனால இங்க இஸ்ரேலிய மக்கள் இறந்துட்டு இருக்கிறாங்களே, அதை நம்ம ஆதரிக்கிறோமா, வரவேற்கிறோமா, கொண்டாடுறோமான்னா மற்ற ஆட்களை போல உறுதியாக நூறு சதவிகிதம் இதை நம்ம ஆதரிக்கல. ஆனா இதை துவக்கி வச்சது யாருன்னு நம்ம பார்க்கணும்ல. துவக்கி யார் வச்சா? இப்போ சும்மா இருந்த சங்க ஊதி எடுத்தான ஆண்டி அப்படிங்கிற மாதிரி அவன் சும்மா இருக்கிறவனை இப்போ இவன் அடிச்ச உடனே அவன் என்ன பண்ணிவிட்டான், அவன் பதுக்கி வச்சிருந்த எல்லா வகையான ஆயுதங்களையும் இஸ்ரேல் மீது பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். இப்போ இஸ்ரேலு கிட்டத்தட்ட அவங்களோட பொருளாதாரம், அவங்களோட ஆயுதம், எல்லா வகையான கட்டமைப்பும் சிதறிட்டே இருக்கு, நொறுங்கிட்டே இருக்கு. இப்போ இந்த சண்டைக்கு மூல காரணமா இருந்த அமெரிக்கா இஸ்ரேல் உடனடியா அவங்க பக்கம் வந்து நின்றுக்கணுமா வேணாமா? எச்சரிக்கை மட்டும் விடுறாங்க. வந்து என்ன, நீங்க ஈரான அந்த தலைவர் வந்து நீங்க சரணடைங்க, நிபந்தனையின்றி சரணடைங்க, இல்லைன்னா நாங்க வந்து அந்த விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்கணும். ஆஹ் இப்படி சொன்ன உடனே ஈரான் வந்துட்டு ஆஹ் பயந்துருவாங்க அப்படின்னு அமெரிக்கா அமெரிக்கா மோடி, ஏன்னா இங்க இந்தியா ட்ரம்ப்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அமெரிக்கால ஒரு மோடி இருக்கிறாரு. அவர் வந்து ஆர்டர் போடுறாரு, மற்ற நாடுகள் நம்ம பயந்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு. நம்ம ஒரு ஆர்டர் போடுறோம், பாகிஸ்தான் இந்தியா போர் நடந்துட்டு இருக்கு, நம்ம ஒரு ஒரு கருத்து தெரிவிக்கிறோம், விடியறதுக்குள்ள சண்டை நின்று போச்சே, ஆஹ் எவ்வளவு பெரிய நம்ம சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கா மோடி ட்ரம்ப் அவர்கள், அவர் எதிர்பார்த்த பதில் கிடைக்கல. இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய யுத்தங்கள், இதுல யாரு மூக்க நுழைச்சாலும் அதுல மிகப்பெரிய அழிவுகளை நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு மூக்கறுத்த மாதிரி பேசிவிட்டாரு ஈரான் ஈராக் நாட்டை சேர்ந்த தலைவர். ஆஹ் இந்த யுத்தங்கள், இதுல இருக்கக்கூடிய அழிவுகள், ஏன் இந்த சிக்கல்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல ரொம்ப தொடர்ச்சியாக மிக தெளிவாக ஆழமா நம்ம பேசலாம். இந்த வீடியோ எதுக்கு நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஏஐ வந்துருச்சு, நடக்காத ஒரு விஷயத்த கூட நடந்ததாக வீடியோ வீடியோ கிரியேட் பண்ணி இங்க போட்ட முடியும். அப்படியே ஈரானே செதஞ்சு போன மாதிரியும், அப்படியே இஸ்லாம் இல்லாத போன மாதிரியும் அப்படியான வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே நிஜமான வீடியோ என்ன அப்படின்னா, இஸ்ரேல் செதஞ்சிட்டு இருக்கு, இஸ்ரேல் பாதுகாப்பற்ற நிலையில இருக்கிறாங்க, அவங்க கிட்ட ஆயுதம் குறைஞ்சு போச்சு, அவங்களோட படை வீரர்கள் இன்னும் சொல்ல போனா ஆஹ் உலகிலேயே மிக பவர்ஃபுல்லான தரைப்படை ஆர்மி, மிக ரகசியமான ஆக்ரோஷமான, உலகத்துல எந்த மூலையில இன்னும் சொல்ல போனா ஒசாமா பின்லாடன்லயே உள்ள பின்லாண்டனை வந்து இவங்க தான் போய் தூக்கிட்டு வந்தாங்க, கொன்னு தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு பேரெடுத்த இருக்கக்கூடிய மொசாட், அந்த இஸ்ரேல் பாதுகாப்புத்துறையை சேர்ந்த மொசாட்டு பதுங்கு குழியில போய் ஒளிஞ்சுக்கிட்டு உட்காந்து பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க கையில ஆயுத இருப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனா ஈராக்கு கூட நேரடியா போய் யுத்தம் நடத்துறதுக்கு அவங்க கிட்ட திராணி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பாவப்பட்ட பாலஸ்தீனர்களை நம்ம அடிச்சோம், அதே போல இவங்களையும் அடிப்போம் நினைச்சு கை வச்சாங்க. இப்போ பாதிப்பு யாருக்கு அப்படின்னா ஆஹ் இஸ்ரேலியர்களுக்கா ஈரானியர்களுக்கா அப்படின்னா அப்படி நம்ம பார்க்கவே கூடாது, மனிதர்களுக்கு. இந்த யுத்தங்கள் அப்படிங்கிறது வெறுமனே ஆயுத விற்பனை மையப்படுத்தி தான். ஏற்கனவே நம்ம ஆஹ் பகல்காம் தாக்குதலை பத்தி நம்ம ஒரு தெளிவான வீடியோ போட்டோம். அது இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டாங்க. நம்ம எந்த நாட்டுக்கு எதிராகவே நம்ம பேச மாட்டோம். நான் பிறந்த என்னோட இந்தியாவுக்கு எதிராக நம்ம பேசிட்டு போறோம். ஆனா அதுல இருக்கக்கூடிய அரசியல், ஆயுத கலாச்சாரங்கள், ஆயுத தொழில் சார்ந்த கார்பரேட் முதலாளித்துவ சிந்தனை பத்தி நம்ம தொடர்ச்சி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய வீடியோக்கள்ல ஆஹ் ஈரான்ல நடக்கக்கூடிய, இஸ்ரேல நடக்கக்கூடிய, அல்லது இந்த இரண்டு நாடுகளை வச்சு உலக நாடுகள் செய்யக்கூடிய அரசியலை பத்தி எல்லாம் தெளிவா பேச போறோம். நீங்க சப்ஸ்கிரைப் செய்யல அப்படின்னா செஞ்சு வச்சுக்கோங்க.